உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி கடலூர் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற வாக்காளர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தம்புராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கடலூர் தனியார் கல்லூரியில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வாக்காளர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ், ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இதன் நோக்கம் முதல் தலைமுறை வாக்காளர்களை வாக்களிக்க வைக்க வேண்டும். அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். மேலும் 100% அனைத்து கல்லூரியில் மாணவ மாணவிகளும் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்ய வேண்டும் என அறிவுரை வழங்கினார். பின்னர் 18 வயது பூர்த்தியான வாக்காளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வாக்காளர் அடையாள அட்டையை வழங்கினார்.
பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமாக ஏன் இந்த மாதிரி காலேஜஸ் டார்கெட் பண்ணி நடத்துறோம் அப்படின்னா, 18 வயசுல இருக்க நிறைய பேர் வந்து என்ரோல் பண்ணணும், இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்றது தான் நம்முடைய இன்டென்ஷன். அஃப்கோர்ஸ் நிறைய கேப் இருந்துச்சு, சுமார் ஒரு 15,000.
தொடர்ந்து தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட சுவரொட்டிகள் போட்டி, பாட்டுப் போட்டி, கடிதம் எழுதுதல் போட்டி, கோலப் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசு வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர்.
வடலூரில் தைப்பூச விழாவையொட்டி 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டதை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மருதூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலார் இறைவன் ஒளி வடிவில் உள்ளார் என்பதை உலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் வடலூர் சத்திய ஞான சபையினை நிறுவினார். மேலும் ஏழை எளிய மக்களின் பசியினை போக்க சத்திய ஞான சபை அருகிலேயே 1867ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 11ஆம் தர்மசாலையினை நிறுவினார். அன்று முதல் இன்று வரை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. வள்ளலார் ஜோதி வடிவிலானதையொட்டி நடத்தப்படும் தைப்பூச ஜோதி தரிசனம் பெருவிழா வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி நாளும் கூடி வரும் நாளில் தைப்பூச ஜோதி தரிசன விழா நடைபெறுகிறது. அப்பொழுது 7 திரைகளை நீக்கி 6 காலங்கள் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மனிதத்தன்மை என்ற ஒப்பற்ற ஒளி இருக்கின்றது. ஆனால் ஆசை, கோபம், தன்னலம், பொய்மை போன்ற பொல்லாத குணங்கள் பல்வேறு திரைகளாக படர்ந்து அது மனித தன்மையினை மறைத்து விடுகிறது.
இந்த பொல்லாத குணங்கள் விலகி நல்ல நெறியினை அடையும் போது மனிதன் தனக்குள் இருக்கும் தெய்வத்தன்மையை காண்கின்றான் என்ற கருத்தை உணர்த்தும் வகையில் கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்னிறம், வெண்மை, கலப்பு வண்ணம் என 7 வண்ண திரைகளை நீக்கிய பிறகுதான் தீபத்தின் ஜோதி ஒளியினை காண முடியும். இந்த ஆண்டு 153வது ஜோதி தரிசன விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஜனவரி 25ஆம் தேதி காலை 6 மணிக்கு முதல் கால ஜோதி தரிசனம் துவங்கியது. 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது அதிகாலையிலேயே காத்திருந்த பக்தர்கள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை முழங்கி ஜோதி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு பிற்பகல் 1 மணிக்கும் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இரவு 7 மணிக்கும் 10 மணிக்கும் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். தொடர்ந்து ஜனவரி 26ஆம் தேதி காலை 5:30 மணிக்கும் ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு வடலூரில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதனால் வடலூர் நகர் முழுவதும் பலத்த காவல்துறையினர் பாதுகாப்பு செய்யப்பட்டுள்ளது. ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஏராளமான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோன்று சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுகிறது. வள்ளலார் தைப்பூச ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு மது மற்றும் மாமிச கடைகளை மூடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் இருந்து காரில் மது பாட்டில்கள் கடத்தி வந்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்து அவரிடம் இருந்த 576 மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.
கடலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் ஆய்வாளர் ஸ்ரீபிரியா தலைமையிலான காவல்துறையினர் கடலூர் ஆல்பேட்டையில் சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு காரை நிறுத்தி விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த காரில் இருந்த பெண் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகம் அடைந்த காவல்துறையினர் காரை சோதனை செய்தபோது அதில் 12 பெட்டிகளில் 576 மது பாட்டில்கள் இருப்பது தெரியவந்தது. அந்த மது பாட்டில்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்திய போது அவர் தியாகதுருகத்தைச் சேர்ந்த விஜயா என்பதும் புதுச்சேரியில் இருந்து தியாகதுருகத்திற்கு மது பாட்டில்களை கடத்திச் சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து விஜயாவை கைது செய்த காவல்துறையினர் அவரிடம் இருந்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.
வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை தர்மசாலைக்கு 20 ஆண்டுகளாக இஸ்லாமியர் ஒருவர் காய்கறி மற்றும் அரிசி வழங்கும் சம்பவம் அனைவரின் மத்தியிலும் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக வாழ்ந்த வள்ளலார் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற கொள்கையின்படி இருந்தவர். இவர் வடலூரில் அமைந்த சத்திய ஞான சபையில் தர்மசாலை அமைத்து 3 வேளையும் பல்லாயிரக்கணக்கானோர் உணவருந்தி வருகின்றனர். இந்நிலையில் 153வது ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசன விழா நடைபெறுவதையொட்டி திருப்பாதிரி புலியூரில் காய்கறி கடை வைத்துள்ள பக்கீரான் என்பவர் 20வது ஆண்டாக தர்மசாலைக்கு 10 டன் காய்கறிகள் மற்றும் 50 மூட்டை அரிசி மற்றும் 3000 குடிநீர் பாட்டில்களையும் வழங்கியுள்ளார். அப்பொழுது தமிழ்நாடு வணிக சங்கம் சார்பில் பக்கீரானை பாராட்டினர். இஸ்லாமியரான பக்கீரான் மதங்களை கடந்து உணவுப் பொருட்களை வழங்கியது நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
இதுகுறித்து பக்கிரான் தெரிவிக்கையில், கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு தனது நண்பர் ஒருவர் வடலூர் வள்ளலார் சத்தியநாதன் வடலூர் சத்திய சபைக்கு உங்களால் முடிந்த உதவியினை செய்யுங்கள் என்று கூறினார். அப்பொழுது முதல் முறையாக 5 மூட்டை அரிசி வழங்கினேன் என்றும், அதனைத் தொடர்ந்து தனது வளர்ச்சி மென்மேலும் உயர்ந்ததாகவும், தற்போது 50 மூட்டை அரிசி, 10 டன் காய்கறி, 3000 குடிநீர் பாட்டில்கள் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பக்கிரான், கடலூரை சார்ந்தவன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து வடலூர் வள்ளலாருக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு அரிசி ஏதாவது எடுத்து கொடுங்க 5 பை அப்படின்னாரு. ஒரு முதல் ஆண்டு ஒரு 5 பை எடுத்து கொடுத்தேன். ரெண்டாவது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்தது, ஒரு 10 பை எடுத்து கொடுத்தேன். மூணாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 25 பை எடுத்து கொடுத்தேன். தொடர்ந்து அதிகரித்து அதிகரித்து இன்றைக்கி ஓரளவுக்கு 10 டன்னு காய்கறி 10 டன்னு, தண்ணி பாட்டில் 3000, அரிசி 50 பாக்கெட் அரிசி, இது போன்ற எல்லா பொருட்களையும் நான் வடலூர் தைப்பூசத்துக்காக வேண்டி அனுப்புகிறேன்.
சிதம்பரம் அருகே சகோதரன் திருமணத்திற்கு 7 அடி உயர தென்னங்கன்றுகளுடன் திருமண அழைப்பிதழ் வழங்கும் ஐடி இளைஞர் 4 வருடத்தில் தென்னங்கன்றுகள் நிறைந்த பசுமையான கிராமமாக இருக்கும் என்பதால் தென்னங்கன்றுகள் வழங்குவதாக பெருமிதமாக கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே முகையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வமுத்துக்குமரன். இவர் சிங்கப்பூரில் ஐடி ஊழியராக பணிபுரிந்து வரும் நிலையில் அவரது சகோதரன் திருமணம் வருகின்ற 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி திருமண அழைப்பிதழ் வழங்கி வருகிறார். இந்நிலையில் வித்தியாசமான முறையில் திருமண அழைப்பிதழுடன் 7 அடி உயரம் உள்ள தென்னங்கன்று சேர்த்து வழங்கி வருகிறார். மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில், கிராமப்புற பகுதியில் பசுமையான சூழல் உருவாகும் வகையில் தென்னங்கன்றுகள் வழங்கி வருவதாகவும், 4 ஆண்டுகளில் கிராமம் முழுவதும் தென்னை மரங்கள் அதிக அளவில் வளர்ந்து பசுமையான சூழல் ஏற்படும் என்பதால் தென்னங்கன்று வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
இந்த கிராமமானது முழுமையாக ஒரு தென்னம் கன்று, அதாவது தென்னை மரம் நிறைந்த கிராமமாக செழிப்பாக வளர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இது கொடுக்குறோம். மேலும் இது அடி முதல் நுனி வரை எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற எண்ணத்தில் இந்த தென்னங்கன்றுகளை நாங்கள் மிக மகிழ்ச்சியோடு திருமண அழைப்பிதழோடு வழங்கி வருகிறோம்.
Top quality service by global number 1 brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.